இந்த இயர் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஜோதிடர்கள் எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, எல்லாமே நெகட்டிவாக சொல்கிறாங்க. இந்த வருஷம் வந்து உனக்கு ஜென்ம சனிங்கிறாங்க, அஷ்டம சனிங்கிறாங்க, கண்டக சனிங்கிறாங்க. அவங்க சொன்னதுலேருந்து எனக்கு நடக்கிறது எல்லாமே தப்பாகவே நடந்துக்கிட்டே இருக்குது. அவங்க சொன்னதுனால நடக்குதா இல்லை நடக்கிறது அவங்க சொல்கிறாங்களான்னு என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. பட் இந்த நேரங்கள் எல்லாமே கெட்ட நேரமாகவே இருக்குது அப்படின்னு ஜோதிடர்களும் சொல்கிறாங்க. எனக்கும் அப்படி தான் நடந்துட்டுருக்கு. இந்த கெட்ட நேரத்தை நான் நல்ல நேரமாக மாற்றிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது பரிகாரம் அப்படின்னு ஒன்று இருக்குது.
சூப்பராக இருக்குது. வில்வ மரம் சின்ன செடியாக இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. அழகாக என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மரத்தில் நெத்தியை வைக்கணும். இதுதான் முக்கியமானது. நெத்தியை இங்கே வச்சுக்கிறோம். கையில் அப்படி மரத்தை அப்படி பிடிச்சிக்கிறீங்க. இப்படி பிடிச்சிக்கிட்டு ஒரு நிமிஷம் உங்களோட நீங்கள் ஹக் பண்ணாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ பிடிச்சிட்டு கிரக தோஷம் என்னை விட்டு விலக வேண்டும், அவ்வளோதான், சிம்பிள். மனதார
எனக்கு சேர்ற பணம் தங்கவே மாட்டேங்குது. என்கிட்ட ஏதாவது ஒரு வகையில் செலவாகிட்டே இருக்குது. நான் ஏதாவது சேர்த்து வைக்கலான்னு பார்க்குறேன், சேர்த்து வைக்கவே முடியல, செலவாயிடுது. அதை வச்சு ஏதாவது முதலீடு பண்ணலாம், அதை வச்சு ஒரு சம்பாதிக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன், அதுக்கும் உண்டான வாய்ப்புகள் கிடைக்க மாட்டேங்குது. வருது, அப்படியே போகுது. என்னால் எதுவுமே அதை வந்து என் வீட்டுக்குள்ளார அந்த பணம் தங்கவே மாட்டேங்குது. அப்படின்னா அந்த பணத்தை தங்க வைக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது அப்படின்னு.
இந்த மாதிரி பணம் தங்கலை அப்படின்னா உங்கள் கேஷ் பாக்ஸில் இதை செஞ்சு வைக்கணும் தான். வெள்ளை துணி, வலம்புரி காய் வந்து ஒரு 1/4 கிலோ அந்த பார்த்திங்கன்னா வலம்புரி இடம்புரி ரெண்டுமே சேர்த்தான் தருவாங்க. அப்படி உள்ளே போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம், மஞ்சள் கிழங்கு, அருகம்புல், அவ்வளோதான். இது சிம்பிள். முடிஞ்சால் தேவைப்பட்டால் ஒரு தர்பை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு முடிச்சி மாதிரி பண்ணி நீங்கள் உள்ளே வச்சிட வேண்டியதுதான்.
வாங்கின கடன் அப்படியே இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே போதே தவிர கொஞ்சம் கூட குறையவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய நபர்களை பார்க்குறோம். சம்பாதிக்கிற காசை அந்த கடனுக்கு கட்டுறதை தாண்டி வேறு எதுவுமே செலவு ஆகுறதில்லை அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி கடனில் சிக்கி தவிக்கிறவங்களுக்கு அப்படின்னு பரிகாரங்கள் இருக்கு.
மனம் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, மனம் கெட்டு போச்சு அப்படின்னா மானம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நம்ம சரியாக வேலை செய்ய முடியாது, ஆஃபீஸில் கெட்ட பேர் வரும். சரியாக ஒருத்தவங்கள்ட்ட சொல்லியிருப்போம், வாக்கு கெட்டு போயிடும். சில பேர்ட்ட நான் அதை செஞ்சு கொடுத்துறேன்னு சொல்லிடுவோம், வேலை கெட்டு போயிடும். ஆக மொத்தத்தில் கெட்டு போயிருங்கிற விஷயத்தில் அவ்வளோ கெட்டு போகும் விஷயம் இருக்கும். அத்தனை எல்லாமே திருப்பி கொடுக்கக்கூடிய சக்தி வந்து
எனக்கு குறிப்பிட்டு இந்த ராசி, இந்த லக்னம், இந்த நட்சத்திரம். ஆனால் இந்த இயர் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஜோதிடர்கள் எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, எல்லாமே நெகட்டிவாக சொல்கிறாங்க. இந்த வருஷம் வந்து உனக்கு ஜென்ம சனிங்கிறாங்க, அஷ்டம சனிங்கிறாங்க, கண்டக சனிங்கிறாங்க. அவங்க சொன்னதுலேருந்து எனக்கு நடக்கிறது எல்லாமே தப்பாகவே நடந்துக்கிட்டே இருக்குது. அவங்க சொன்னதுனால நடக்குதா இல்லை நடக்கிறது அவங்க சொல்கிறாங்களான்னு என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. பட் இந்த நேரங்கள் எல்லாமே கெட்ட நேரமாகவே இருக்குது அப்படின்னு ஜோதிடர்களும் சொல்கிறாங்க. எனக்கும் அப்படி தான் நடந்துட்டுருக்கு. இந்த கெட்ட நேரத்தை நான் நல்ல நேரமாக மாற்றிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது பரிகாரம் அப்படின்னு ஒன்று இருக்குது.
சூப்பராக இருக்குது. இயற்கையோடு சேர்ந்து வாழும் பொழுது நம்ம சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய வன்னி மரம், வன்னி மரங்கிறது பார்த்திங்கன்னா 9 பிளானட்ஸையும் பார்த்திங்கன்னா அப்படியே உங்களுக்கு பாசிட்டிவாக மாற்றி கொடுக்கும். வில்வமும் அப்படி தான். எப்பேற்பட்ட துன்பத்தையும் தூக்குறது துளசி எப்படி நான் சொன்னனோ அதே மாதிரி தான் வில்வ மரமும் எல்லாத்தையும் வெல்லக்கூடிய விஷயம் தான். அது பிளானட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சூப்பராக கூடியது வில்வம். வில்வ மரத்தையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நெத்தி வச்சு அவங்களுக்கு வந்து அந்த மரத்தை அப்படி பிடிச்சிக்கணும். அதே மாதிரி வன்னி மரம் கிடைச்சாலும் சரி, வன்னி மரம் சிவன் கோயிலில் இருக்கும், ஓவராக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு வந்து கிடைக்கவே இல்லை, வன்னி மரம் கிடைக்கலன்னா நம்ம வில்வத்தை எடுத்துக்கலாம். வில்வம் சூப்பராக இருக்கும், அது மேக்ஸிமம் கிடச்சிரும், எல்லா கோயிலையும் இருக்கும். இல்லைன்னா வெளியில் கூட வில்வ மரம் இருக்கும். வில்வ மரம் சின்ன செடியாக இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. அழகாக என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மரத்தில் நெத்தியை வைக்கணும். இதுதான் முக்கியமானது. நெத்தியை இங்கே வச்சுக்கிறோம், கையில் அப்படி மரத்தை அப்படி பிடிச்சிக்கிறீங்க. இப்படி பிடிச்சிக்கிட்டு ஒரு நிமிஷம் உங்களோட நீங்கள் ஹக் பண்ணாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ பிடிச்சிட்டு கிரக தோஷம் என்னை விட்டு விலக வேண்டும், அவ்வளோதான், சிம்பிள். மனதார. இப்போது இது மைண்டுக்கு ரொம்ப முக்கியமானது. மைண்ட் டு மைண்டு வந்து ட்ராவல் ஆகக்கூடிய விஷயம், கடவுள்கிட்ட கடவுள்கிட்ட ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற விஷயம். இப்போ நீங்கள் சொன்ன பார்த்தீங்களா, ஒருத்தவங்க வந்து சொல்லிட்டாங்க, தெரியாத வரைக்கும் அது ஓடிக்கிட்டே இருக்கலாம். எப்போ நம்ம மைண்டுக்கு அது வந்து விழுந்துருச்சோ அப்போ சைக்காலஜிக்கலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயம் வந்து விடும், சைக்காலஜிக்கல் பயம் வந்துடும். அப்போ தான் நம்ம வந்து கடந்து உள்ளக்கூடிய இருக்கக்கூடிய அந்த கடவுளும் பயப்பட செய்ய வேண்டியிருக்கும். நம்ம பாட்டுக்கு திடமாக நம்ம பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருப்போம். ஆனால் இதெல்லாம் காதில் வாங்காமல் இருக்க முடியாது. இன்றைக்கி சோசியல் மீடியாவில் எல்லாம் காதில் விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ நம்ம சரணாகதி, நம்ம இதுதான் வில்வ மரம் இல்லைன்னா வன்னி மரம். அங்கே போயிட்டு நீங்கள் ஒரு நிமிஷம் வச்சு என்னுடைய கிரகதோஷம் விலக வேண்டும், எனக்கு எந்த விதமான தடையும் இருக்கக்கூடாது அப்படின்னு மட்டும் மைண்டில் வச்சா போதும். அந்த மரத்துலேருந்து ஒரு ஃப்ரீக்வன்சி எப்பொழுதும் சூப்பராக வந்துருக்கும். அதனால தான் செலக்ட் பண்ணி இந்த வில்வ மரத்தையும் வன்னி மரத்தையும் மட்டும் ஏன் கோயிலில் வச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதுதான் வந்து ஸ்பெஷல். எத்தனையோ மரம் இருக்குது நவகிரக மரத்தில், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதில் இருக்குது. இது கிடைக்கலன்னா அது, அது கிடைக்கலன்னா இது, இல்லையா எதுவுமே கிடைக்கலனாலும் வில்வ இலை, எனக்கு மரமே கிடைக்கல, வில்வ இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வில்வ இலையை வந்து பச்சையாக எடுத்துகிட்டு வந்து நிறைய கோயிலில் கிடைக்கிது இப்போது. எடுத்து வந்து அதே மாதிரி இப்படி மூஞ்சில் கை வச்சுக்கணும், ஃபுல்லாக இலை ஃபுல்லாக வச்சுட்டு நீங்கள் அதே மாதிரி கிரகதோஷம் விலக வேண்டும், கிரகதோஷம் விலக வேண்டும், அவ்வளோதான். எப்பயாவது வெளில போனீங்கன்னா தட்சிணாமூர்த்தி கோவில், தட்சிணாமூர்த்தி கோயில் நிறையாவே இருக்குது. அது குரு அழகான ஒரு குரு. ஒரு எப்படின்னா எப்பேற்பட்ட தோஷத்தையும் விலகக்கூடியதுதான் தட்சிணாமூர்த்தி. அவங்ககிட்ட போய் ஒரு அர்ச்சனை, அவர் பேருக்கு அர்ச்சனை பண்ணாலும் சரி, சும்மா ஜஸ்ட்டு வேண்டிட்டு இதுமாதிரி கிரகதோஷம் விலக வேண்டும். இதுதான் வார்த்தை, மந்திரமே கிரகதோஷம் விலக வேண்டும். கிரகதோஷம் அது சனி பயிற்சியாக இருக்கட்டும், எது வேணாலும் இருந்துட்டு போகுது. இப்படி பண்ணும் பொழுது கிரகத்தின் ஓங்கி அடிக்கிறது தாங்கி அடிக்கிற மாதிரி அப்படி போ போயிட்டு போ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது ஜாதகத்தில் எல்லாத்துக்குமே பொருந்தும். இதேமாரி நெகட்டிவிட்டி இருக்குது, தோஷம் இருக்குது, எதுவாக இருந்தாலும் சரி, வில்வத்தை கையாளுற அத்தனை பேருக்குமே இந்த கிரகதோஷம் இருக்கவே இருக்காது. அதேமாதிரி வன்னி இலை, இப்போ வன்னி இலை கிடச்சிருச்சு, மரத்துக்குள்ளே போய் கட்டி பிடிக்க விட மாட்டேங்கிறாங்க கோயிலில் அப்படின்னா வன்னி அங்கே வன்னி இலையை கேட்டுட்டு வாங்கிட்டாலும் கொஞ்சம் விலை. அதேமாதிரி வன்னி இலையும் இது வில்வமும் சேர்த்து கூட வச்சு பண்ணலாம். இல்லையா உங்களுக்கு ரெண்டு மரமே கிடைக்குன்னா ரெண்டு மரத்துக்கிட்டே நம்ம போஸ்ட் பண்ணலாம். இந்த சொல்லுவாங்களே, இந்த posting is a posting, the greatest posting அப்படிம்பாங்க. எதை விதைக்கிறாயோ அது வந்து பல மடங்காக கொடுக்கக்கூடிய மேன்யூர் என்னென்னு கேட்டிங்கன்னா எனர்ஜி. இந்த எனர்ஜியை எப்போ நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம், நம்ம மைனஸாவா ப்ளஸ்ஸா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மைனஸ் ப்ளஸ் ரெண்டுமே இருக்கும். ஸோ ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக்காக வந்து நிற்கக்கூடிய இடம் வந்து பார்த்தா பிரெயின். இந்த பிரெயின்குள்ளே தான் கடவுள்னு உட்காந்துருக்கிறார். அதான் கடந்து உள்ளே இருக்கும் கடவுள் சக்தின்னு சொன்னோம். ஸோ இந்த மாதிரி ரெண்டுமே பண்ணாலே போதும், இந்த கிரகதோஷம் 100% விலகும்.
இந்த இயரில் எனக்கு நேரம் சரியில்லை அப்படிங்கிறத தாண்டி என் நண்பன் ஒருத்தன் இருந்தான், அவனுக்கு ஒரு பணம் கொடுத்தேன், அவன்கிட்ட என்னைக்கு கொடுத்தனோ அன்னையிலேருந்து எனக்கு நேரம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சில புலம்புற நபர்கள் பார்க்குறோம். கொடுத்த பணம் சார், ஏதோ ஒரு அர்ஜென்ட்டுக்காக கேட்டாங்க, அதனால நான் கொடுத்தேன். ஆனால் இப்போ வரைக்கும் அது திரும்பி வரவே மாட்டேங்குது. ஒன்று ரொம்ப பழக்கப்பட்ட ரிலேஷன்ஷிப், அதனால் அவங்கள்ட்ட என்னால் ஃபோர்ஸ் பண்ணி கேட்க முடியல. இன்னொன்று பழக்கப்பட்ட ரொம்ப நெருங்கிய நண்பர், அதனால் அவர்கிட்ட என்னால் ஃபோர்ஸ் பண்ணி கேட்க முடியல. ஃபோர்ஸ் பண்ணி கேட்டால் ஒரு வேளை வந்துடலாம், ஆனால் அதுக்கப்புறமா அந்த நட்பு முறிஞ்சிருமோ அல்ல அந்த உறவு முறிஞ்சிருமோ அப்படின்னு அதனால் என்னால் கேட்க முடியல. ஆனால் இதெல்லாம் கேட்காம அந்த பணம் எப்படி ஏதாவது வகையில் எனக்கு திரும்பி வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரங்கள் இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்குது சார். இல்லை, ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒருத்தர் வந்து கடன் கேட்குறாங்க. இது வந்து தகவலாகவே கொடுக்கலான் இருக்கேன். நான் பார்த்த வரைக்கும் மக்கள் சொன்ன ஒரு விஷயம், இல்லைன்னு சொல்லிட்டா கூட பரவாயில்ல, நம்ம வந்து கேட்டோம் இல்லைன்னு சொல்லிட்டான்னு அந்த சின்ன கோவத்தாட்டு போயிடுவாங்க. கொடுத்துட்டு அதை வாங்குறதுக்கு பாடுற பாடு இருக்குது பார்த்தீங்களா, அது உறவே கடைசி வரைக்கும் முடிகிற மாதிரி இருக்கும். சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், கொடுத்தா கூட சரி கிடைக்கலப்பா, அப்புறமேட்டு பரவாயில்லப்பா நீ கேட்ட நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிருந்துச்சு சாரிப்பான்னு சொல்லிட்டா அந்த அந்த உறவு கடைசி வரைக்கும் போயிட்டுருக்கும். அடுத்த வாட்டி கேட்க மாட்டாங்க, போட்டால் கொடுக்க மாட்டான்ட்டு. ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப் நல்லாவே இருக்கும்.
ம்.
ஆனால் கொடுத்துட்டு தான் 100% 99% பேர் வந்து மாட்டிக்கிட்டு உறவும் உடஞ்சி போயிருக்கு, நட்பும் உடஞ்சி போயிருக்கு கொடுத்துட்டு.
நானும் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன் சார்.
ஆமாம். ஸோ இது ஒரே விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இந்த கொடுத்துட்டு வாங்குறாங்க பார்த்தீங்கன்னா மனப்பிணக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். எதாவது காரணம் பணம் வந்து ஒரு பொருள் தான் இல்லை, பட் நமக்கு தேவையில்லாத கிடைக்கும் போது நமக்கு கேட்டுட்டு தானே சங்கடப்படுறோம்.
ம்.
இதுக்கான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அற்புதமாக இருக்குது. பூசணி, இந்த பூசணிக்காய் வந்து பார்த்திங்கன்னா அரசாணி அப்படின்னு சொல்லுவாங்க. அது பாசிட்டிவ், அவ்வளோ பெரிய விஷயம். கடன் அப்படிங்கிற விஷயம் பார்த்திங்கன்னா அந்த காலத்து இப்போ நேரத்தில் இல்லை, அந்த காலத்துலேயே கொடுக்கல் வாங்கல் கரன்சிங்கிற ஒரு விஷயம் வரத்துக்கு முன்னாடியே பண்டமாற்று முறையிலே இருக்குது. நீ இதை கொடுக்காம போயிட்ட, இதை செய்யாமல் போயிட்டன்ற அந்த கோவம்லாம் அப்போலேருந்து இருந்திருக்கு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த காலத்தில் வந்து அரசர்கள் மாடு வீட்டு நாடு கூட பெரிய பெரிய தங்கம் ஆபரணங்களை கொடுத்துலாம் வாங்கியிருந்திருக்காங்க. அப்போ குருமார்கள் சொன்ன அற்புதமான ஒரு சின்ன ஒரு பரிகாரம் தான் இது. பூசணிக்காய் வந்து பாதியாக கட் பண்ணிடணும். ரொம்ப பெருசுலாம் வேணாம், ரொம்ப சின்னதாக ஒரு சொம்பு சைஸில் சின்னதாக எடுத்துக்கோங்களேன். அதை கட் பண்ணிவிட்டு அந்த இதெல்லாம் சுளையெல்லாம் எடுத்துகிட்டு அதையும் வேஸ்ட் பண்ணிட தேவையில்லை, ஜூஸாக போட்டு குடிச்சிடலாம். இப்போ வந்து அந்த ஓடு மட்டும் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விளக்கு மாதிரி ஆயிரும். அதில் தான் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் இழுப்பெண்ணெய் ரெண்டே ரெண்டு தான், வேறு எதுவுமே தேவையில்லை. நல்லெண்ணெய் இழுப்பெண்ணெய். நல்லெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லது நடந்தே தீரணும். இழுப்பெண்ணெய் இழுத்து கொண்டு வரணும். நீங்கள் எதை செய்கிறீங்களோ அதை போயிட்டு இழுத்து கொண்டு வரணும். அதான் இழுப்பெண்ணெய். இழுப்பு இருக்கும், அது அட்ராக்ஷனுக்கு சூப்பராக சேவை இருக்கும். இப்போ இதை மேலே ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஃபுல்லாக பூசணிக்காயில் போட்டு திரி போட்டு ஏற்ற வேண்டியது தான். இது பூஜை ரூம்லேயே ஏற்றலாம். சில பேர் வந்து சார் இதுமாதிரி பரிகாரம் மாதிரி இருக்கே, இந்த பூஜையில் பரிகாரம்னாலே தெய்வம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தாங்கிறதே எல்லோரும் மறந்துடுறாங்க. தெய்வத்தினால் ஆகாத ஒன்றும் இல்லை, ஆனால் நிந்தனை என்பதை ஒன்று, அதை ஒதுக்கக்கூடாது. செய்யலைனாலும் பரவாயில்ல, திட்டக்கூடாதுங்கிறது ஒரு விஷயம். அப்போ பரிகாரம் என்பது நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா தாங்கி குடிக்கிற ஒரு விஷயம் தான். நம்ம போகிற வேகமான ஒரு செயல், எண்ணம் நல்லா தான் இருக்குது, நம்ம கொடுத்த கணம் தான் இருக்கணும். நான் வந்து யாரும் தப்பாக யூஸ் பண்ண போகிறதில்ல, அவங்களுக்கும் வர வைக்கணும், அவங்க வந்த பிறகு நம்மள்ட்ட கொடுக்கணும், அவ்வளோதான். அதுக்கு தான் இந்த பரிகாரம். ஆக மனப்பிணக்கு இல்லாமல் செய்யக்கூடியதற்கு பூசணிக்காய் பரிகாரம் ரொம்ப ரொம்ப சூப்பர். அதில் ஒரே ஒரு உப்புக்கல் போடணும், அவ்வளோதான், சிம்பிள். ரொம்பலாம் தேவையில்லை. ஒரு உப்புக்கல். இப்போ எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, எண்ணெய் போட்டாச்சு, இழுப்பெண்ணெய் போட்டாச்சு, நல்லெண்ணெய் போட்டாச்சு, ஒரே ஒரு உப்புக்கல். இந்த உப்பு இருக்குதுங்களா, இந்த உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாண்டிங் இருக்கணும் ரெண்டு பேருக்குமே. அது வந்து கொடுத்தவங்க மேக்ஸிமம் கொடுத்துருப்போம் அப்படின்னா தெரிஞ்சவங்களா தான் இருப்போம். அந்த உறவுங்கிறது பார்த்திங்கன்னா நாளைக்கு நமக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும்போது அவங்க உதவணும். இந்த கான்டாக்டுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த சாபமோ எந்த ஒரு தீபமோ இருக்கக்கூடாது. நம்ம வர வச்சுப்பா மல்லு கட்டி வாங்கிட்டான் போல் இருக்குன்னு எந்த தாட்டும் வரக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு உப்புக்கள், கல் உப்பு இருக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன்றோ ரெண்டோ அப்படி சும்மா உள்ளே போட்டுடலாம். இப்போ அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது என்ன மனசார இருக்கணும் அப்படின்னா, அதான் எந்த ஒரு பரிகாரம் செஞ்சாலும் அது சரணாகதியோடு மைண்டில் வச்சு செய்யணும். ஏன்னா சயின்டிஃபிக்கல் லாஜிக்காக மைண்டு தான் எல்லாத்தையும் வேலை செய்யுது. மைண்ட் வைண்ட் ஆகக்கூடிய விஷயத்துக்கு ஒரு பவர் தேவைப்படுது பார்த்தீங்களா, அதுதான் அந்த பரிகாரங்கள் எல்லாம். அப்போ என்ன பண்ணுறோம், அந்த விளக்கு ஏற்றும் பொழுது அதோட சத்து இருக்குது பார்த்தீங்களா, அது சாதகமாக அமைய வேண்டும். இப்போது யார் கன்சர்ன் பர்சனுக்கு நீங்கள் வந்து எந்த கடன் கொடுத்துருக்கீங்களோ அவங்கள நினச்சி அவங்களுக்கு இந்த பணம் வரணும், எனக்கும் வந்துடணும், நான் இவ்வளோ பணம் கொடுத்துருக்கேன் எனக்கு வந்துடணும்னு அந்த விளக்கு ஏற்றிட்டு வந்தாலே போதும். இது வந்து கொடுத்த கடனுக்கும் யூஸ் ஆகும். அதேமாதிரி எங்கேயாவது நீங்கள் பணம் பேங்க் லோன் போட்டிருப்பீங்க, வரத்துக்காக கூட யூஸ் பண்ணலாம்.
ம் ம் ம்.
இது செகண்டரி. ஆனால் இது மெயினாக இது கடனுக்கு. பட் நமக்கு வெளியிலேருந்து பணம் வரணும். நீங்கள் பணம் ஒரு ஆள்கிட்ட கொடுக்கலான்னா ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இல்லை இன்னொருத்தவங்களுக்கு பெருசாக பணம் வரணும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது விளக்கு ஏற்றிட்டு இந்த மாதிரி நல்ல காரியமாக நடக்கணும், எந்த தடை இல்லாமல் வரணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த சுமூகமாக இந்த கடன் என்னை வந்து சேர வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் ஏற்றினா போதும். அதனால பெரிய பூசணிக்காய் இல்லாமல் சின்னதாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவு சின்னதாக இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 hour எரிஞ்சாலே போதும். ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஈவினிங் இது வந்து பார்த்திங்கன்னா காலை ஈவினிங் தொடர்ந்து ஏற்றணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நாளுக்கு ஒரு 1 hour எரிஞ்சாலே போதும். ஆனால் அதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த விளக்கை பார்த்து இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். நான் கடன் கொடுத்தவங்கள்ட்டேருந்து கடன் வரணும், அவ்வளோதான். அப்போது அங்கே என்ன நடக்கும், ஒரு சயின்டிஃபிக் லாஜிக். அங்கேருந்து போயிட்டு அந்த ஆறா இருக்குல்ல, அந்த மைண்டு ஆறா, இந்த விளக்கில் பார்க்குறாங்க, இங்கே தான் டைனமோ வேலை செய்யுது. உங்ககிட்ட யார் செய்கிறாங்களோ அந்த டைனமோ போய் அங்கே தலையில் இருக்கக்கூடிய டைனமோ இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு இருக்கக்கூடிய மைனஸ் வேவை உடச்சி விட்டுரும். அவங்களும் ஒரு பணத்தை எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கலாம், இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது வராமல் சிக்கிட்டு இருந்திருக்கலாம். அந்த சிக்கலை உடச்சி அவங்களுக்கு வர வச்சு அந்த பணத்தை நம்ம கொடுக்க வைக்கும். இதுதான் இந்த பரிகாரத்தோடைய தாத்பரியம்.
ஓகே. நான் கடன் கொடுத்து வரல அப்படிங்கிறதுக்கு இப்படி பரிகாரம் பண்ணிடுவேன். ஆனால் நான் கடன்லாம் கொடுக்கல, ஆனால் நான் வாங்குகிற பணம், அதாவது எனக்கு சேர்ற பணம் தங்கவே மாட்டேங்குது என்கிட்ட. ஏதாவது ஒரு வகையில் செலவாகிட்டே இருக்குது. நான் ஏதாவது சேர்த்து வைக்கலான்னு பார்க்குறேன், சேர்த்து வைக்கவே முடியல, செலவாயிடுது. அதை வச்சு ஏதாவது முதலீடு பண்ணலாம், அதை வச்சு ஒரு சம்பாதிக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன், அதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்க மாட்டேங்குது. வருது, அப்படியே போகுது. என்னால் எதுவுமே அதை வந்து என் வீட்டுக்குள்ளார அந்த பணம் தங்கவே மாட்டேங்குது. அப்படின்னா அந்த பணத்தை தங்க வைக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கா அப்படி?
லட்சுமி கடாட்சம் தடை, அதாவது காரிய சித்தி தடைன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். இது மாதிரியான பணத்தடை இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை வந்து கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு விஷக்காற்று உதவி செஞ்சு பணக்காற்று அப்படி வருது பார்த்தீங்களா, லட்சுமி கடாட்சம். அப்போ ஒரு தெய்வத்துக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் கொடுக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒருத்தவங்க வீட்டுக்குள்ளே வந்து போகிறீங்க, அங்கே வந்து ஒரே டாக் ஸ்மெல்லாக இருக்குது, இல்லை ஏதோ ஸ்மெல்லாக இருக்குது, அங்கே எவ்வளோ நேரம் உட்காந்துருப்பீங்க? கொஞ்சம் நேரம் கூட உட்காந்துருக்க முடியாது. அங்கேருந்து கிளம்பி தானே ஓட பார்ப்பீங்க. அதேமாதிரி தெய்வங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோன் கொடுக்கணும். அப்போ தான் அது வந்து அரோமா, வாசனை திரவியங்கள் அந்த மாதிரிலாம் அந்த காலத்தில் ஏன் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த தெய்வத்துக்கு பிடிக்கும், சந்தன ஸ்மெல்னால் பிடிக்கும், மல்லிகை ஸ்மெல்னால் பிடிக்கும்.
ம்.
அப்படியே வந்து உட்காந்துருவாங்க, லயத்து போய் உட்காரணும் அந்த தெய்வம். அதாவது தெய்வம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தேவதைகளாக இருக்கலாம். நம் ஒவ்வொரு மனிதனுக்கு பக்கத்துலையும் 8 திக்கு தேவதைகள் இருப்பாங்க. அவங்களையும் வசமாக இருக்க வேண்டும். அவங்க பாசமாக நம்மகிட்ட இருக்கிறதுக்கான அரோமா தெரப்பி தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு பெரிய லாஜிக். இந்த மாதிரி பணம் தங்கலை அப்படின்னா உங்கள் கேஷ் பாக்ஸில் இதை செஞ்சு வைக்க முடியாது. வெள்ளை துணி, வலம்புரி காய் வந்து ஒரு 1/4 கிலோ வந்து பார்த்திங்கன்னா வலம்புரி இடம்புரி ரெண்டுமே சேர்த்தான் தருவாங்க. அப்படி உள்ளே போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம், மஞ்சள் கிழங்கு, அருகம்புல், அவ்வளோதான். இது சிம்பிள். முடிஞ்ச தேவைப்பட்டால் ஒரு தர்பை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு முடிச்சி மாதிரி பண்ணி நீங்கள் உள்ளே வச்சிட வேண்டியதுதான். இந்த பச்சை கற்பூரம் நிறையாவே 2 கைப்பிடியே போடலாம். இந்த பச்சை கற்பூரம் தான் அரோமா தெரப்பி மெயினாக. இதோட இன்னொரு பாசிட்டிவ் ஆகுது. அப்போ வலம்புரி, வலம் புரிவதால் வலம்புரி காய். அப்போ இடம் புரியும் அதில் இருக்கே சார் அப்படின்னா ப்ளஸ் மைனஸ் தான். நமக்கு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா பவம் பவானி சக்தி சிவம் இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று இல்லை, left left right left right கொண்டு வந்து இங்கே நிற்கக்கூடிய சக்தியே வேறு. அப்போ அதுமாரி தான் வலம்புரி காய் இருக்குது, அங்கே அருகம்புல் இருக்குது, தர்பை இருக்குது, மஞ்சள் கிழங்கு, மங்களகரமான சில விஷயங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு குணம் உண்டு. ஒரு மஞ்சள் வாசம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும், கற்பூரம் சேர்த்து பாருங்கள் ஸ்மெல் சூப்பராக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா வலம்புரி காய்க்கும் ஒரு வாசம் உண்டு. இது அருகம்புல் சொல்லவே தேவையில்லை உங்களுக்கு. பச்சையாகவே வைங்க, காஞ்சி போனாலும் அப்படியே இருக்கலாம். அப்படியே முடிச்சு வச்சு 6 மாதத்துக்கு ஒரு தடவை இதை மாற்றிக்கிட்டே வரலாம். 6 மாதத்துக்கு ஒரு இதை தூக்கி வந்து தண்ணியிலையோ இல்லை கால்படாத இடத்துல தூக்கி போட்டுட்டு இதை வந்து நம்ம ஜென்ரலாக கேஷ் பாக்ஸில் இல்லைன்னா உங்களுக்கு பிஸ்னஸ் பிளேஸில் நார்மலாகவே இல்லைன்னா ஒரு ஹால் இருக்குது, இந்த ஹாலில் ஏதாவது ஒரு ஃப்ளவர் வாஷ் மாதிரி பவுல் இருக்குது, அதில் போட்டு வச்சுக்கலாம். இது மாதிரி எப்படி இருந்தாலும் இந்த பொருட்கள் வீட்டில் இருக்கும் பொழுது வீட்டில் பணம் தங்கும். அதாவது பண தேவதைன்னு சொல்லுவாங்க, ஸ்வர்ண தேவதை சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து வீட்டில் லயமாகி நிற்க வேண்டும். கம்ஃபர்ட் ஜோன். அந்த கம்ஃபர்ட்னா வந்து வந்து இப்படி உட்காரணும் அழகாக, அப்பா இந்த வீட்டில் கொஞ்ச நேரம் இருந்துட்டாவது போகலாம்ப்பா அப்படிங்கிற எண்ணத்தை தெய்வத்திற்கு உருவாக்கக்கூடிய ஒரு சக்தி தான் இந்த பரிகாரம்.
நான் எல்லாருக்கும் கடன் கொடுக்கணும்னு தான் எனக்கு ஆசை. பட்டு நான் வாங்கின கடனே இன்னும் கம்ப்ளீட் பண்ண முடியல சார். வாங்கின கடன் அப்படியே இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே போதே தவிர கொஞ்சம் கூட குறையவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய நபர்களை பார்க்குறோம். சம்பாதிக்கிற காசை அந்த கடனுக்கு கட்டுறதை தாண்டி வேறு எதுவுமே செலவு ஆகிறதில்ல அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி கடனில் சிக்கி தவிக்கிறவங்களுக்கு அப்படின்னு பரிகாரங்கள் இருக்கு.
இருக்குது ஜி. இதுதான் வந்து நம்ம வாடை வசியத்தில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான இருக்குது. சந்தனம், சிவப்பு சந்தனம்னு நாட்டு மருந்து எழுதி வாங்கலாம். சிவப்பு சந்தனம், அதே மாதிரி குங்குமப்பூ, ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணணும். குங்குமப்பூ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக போடணும்னு அவசியம் கிடையாது. 100 கிராம் சிவப்பு சந்தனம் இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா அது சும்மா ஒரு 10 கிராம் குங்குமப்பூ வாங்கி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும், அவ்வளோதான். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம குளிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்பூன் உள்ளே போட்டு நல்லா அழகாக ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஊறினா போதும். அந்த தண்ணியை நமக்கு வந்து குளித்தாலே போதுமான விஷயந்தான். 100% நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வாடை வசியம், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஹார்ட் சக்கரம், மனம், அதாவது மானஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் போயிட்டு என்ன பண்ணுவோம், போய் ஒரு நல்ல விஷயம் போகிறோம் இல்லை கெட்ட விஷயம் போகிறோம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா கெட்ட விஷயம்னாக்கா அது மைனஸில் இருக்கணும், நல்ல விஷயம் வந்தால் ப்ளஸில் மாறிக்கணும், ஆட்டோ சிஸ்டமாக மாறணும். இங்கே இது கெட்டு போயிருக்கும் இந்த மிஷின். மனம் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, மனம் கெட்டு போச்சு அப்படின்னா மானம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நம்ம சரியாக வேலை செய்ய முடியாது, ஆஃபீஸில் கெட்ட பேர் வரும். சரியாக ஒருத்தவங்கள்ட்ட சொல்லியிருப்போம், வாக்கு கெட்டு போயிடும். சில பேர்ட்ட நான் அதை செஞ்சு கொடுத்துறேன்னு சொல்லிடுவோம், வேலை கெட்டு போயிடும். ஆக மொத்தத்தில் கெட்டு போயிருங்கிற விஷயத்தில் அவ்வளோ கெட்டு போகும் விஷயம் இருக்கும். அத்தனை எல்லாமே திருப்பி கொடுக்கக்கூடிய சக்தி என்ன சிவப்பு சந்தனத்துக்கு உண்டு. நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது அழகாக. இந்த சிவப்பு சந்தனம்னு கேட்டு பாருங்கள், அதையும் குங்குமப்பூ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணாலே போதும். குங்குமப்பூவோட ஸ்பெஷல் என்ன, எல்லாரும் நினச்சிட்டாங்க குழந்தை பிறக்கிறதுக்கு சிவப்பாக பிறக்கிறதுக்கு, அப்படி கிடையாது. எனர்ஜியை ஹை லெவல் பாசிட்டிவ் லெவல், அதாவது அல்ட்ரா வயலட்டை கொடுக்கக்கூடியது குங்குமப்பூ. குங்குமப்பூ வந்து ஒரு பூ இருக்கும், அந்த பூவோடைய மகரந்தம் தான் குங்குமப்பூ சொல்கிறோம். அந்த பூ வாசம் பக்கத்தில் போனீங்கன்னா மனுஷன் நிற்க முடியாது, அந்த அளவுக்கு அது ஒரு அது ஒரு வகையான அவ்வளோ அற்புதமான ஒரு ஸ்மெல். அதுதான் ஈர்ப்புக்கான ஒரு விஷயம். ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை சொல்வாக்கு செல்வாக்கு விபரீத ராஜயோகம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த காலத்துல எல்லாம் குங்குமப்பூ வந்து நம்ம நினைக்கிறோம் இது பூவோடையே எடுத்துகிட்டு போய் அதை பாடம் பண்ணி அதை டாலராலாம் போட்டுருந்துருக்காங்க அரசர்கள்.
ஏன்னா அவ்வளோ பெரிய சக்தியையும் அந்த போகிற காரியம் வந்து சப்போர்ட்டிவ் ஆகிறதுக்கும் வெற்றிகரமாகிறதுக்கும் இந்த குங்குமப்பூ அவ்வளோ ஸ்பெஷலாக இருந்திருக்கு. இப்போ அந்த பூலாம் பெருசாக வெளியில் கிடைக்காது, ஆனால் குங்குமப்பூ ஈஸியாக கிடைக்குதுன்னா இதில் ஆட் பண்ண சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ரெண்டுமே எடுத்து பண்ணும்பொழுது உடல் பீடை விலகும். வாடை, அதாவது வாடை வசத்தில் நம்ம போகும்பொழுது இப்போ வேர்வை சொல்லணும்னு நினச்சிட்டு இருப்போம், போய் பக்கத்தில் போனோன்னே வேர்வை நாத்தம் பக்கத்தில், அப்படி கிடையாது. வர வாசம் வந்து மைனஸாகவே வீசும்போதே நம்ம பக்கத்தில் போய் ஹெல்ப் பண்ணணும்னு போனால் கூட நம்ம வந்து ஏன்னு தெரியல இவனுக்கு ஏன் நம்ம பண்ணணுன்ட்டு நம்ம திரும்பிடுவோம். இதான் முக மாத்துன்னு சொல்லுவாங்க. முக அக மாத்து, ஏனே தெரியாது உங்களுக்கு பிடிக்காம போயிடும். நல்லா பேசிகிட்டு இருப்போம், திடீர்னு வா நாளைக்கு தரேன்னு சொல்கிறவன் ஓவர் நைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என் மனசு மாதிரி நான் என்கிட்ட இல்லைடா தம்பி, நான் நேரில் எங்கேயோ கொடுத்துட்டு வந்துட்டேன், சாரி தப்பாக எடுத்துக்கன்னு சொல்லிட்டு நம்ம ஏமாற்ற மாட்டோம். அப்போ எங்கேருந்துடா பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய வாசம். அதனால தான் அந்த காலத்தில் நெஞ்சில் சந்தனத்தை பூசிட்டு உட்காந்துருப்பாங்க எல்லாரும். அந்த பணக்காரன் மிடுக்கில் உட்காந்துருக்காரு, நெஞ்சில் சந்தனத்தோட செயினோட உட்காந்துருப்பார் பார் பண்ணையார் அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது. நெஞ்சிலேருந்து போகக்கூடிய விஷயம் சந்தனத்தை தடவிருப்பாங்க, குங்குமப்பூவும் இருக்கும், சிவப்பு சந்தனம் தடவிருப்பாங்க, பயங்கர சீக்ரெட்டு. அப்போது ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்கும் இல்லையா, அந்த ஈர்ப்பை கொண்டு வந்துடணும். வாடை வசியத்தை மிக சக்தி ஓட்ட பாதையாக மாற்ற வேண்டும். அப்போது இந்த ரெண்டுமே இதை நம்ம ரெகுலராக நம்ம தண்ணியில் போட்டு குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஜென்ரலாக நான் ஷவர் பண்ணி குளிக்கலாம். ஆக மட்டும் நம்ம அந்த மேலே இது பண்ணும் பொழுது அது ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். லேடிஸ் வந்து இந்த பீரியட்ஸ் டைமில் நம்ம பண்ணக்கூடாது, அவ்வளோதான். மற்ற நேரத்தில் எப்போ பண்ணாலும் ரெண்டு பேருக்குமே ஒரு மிடுக்கான ஒரு ஈர்ப்பு வந்துக்கிட்டே இருக்கும். செய்தொழில் இப்போ போனாங்க ஏதோ இது பண்ணணும்னு நினைக்கும் போது ஒரு தடை இருக்கும் பார்த்தீங்களா, அது இருக்காது. இன்னொருத்தன் வந்து முன்னாடி வந்து நின்று ஹெல்ப் பண்ணுவான், ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாமா, இல்லைன்னா நீங்கள் சேர்ந்து ஹெல்ப் முன்னாடி ஒரு நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா நாங்கள் பாசிட்டிவ் ஆகிட்டோம், சக்கராஸ் பாசிட்டிவாக இருக்கும், நம்மகிட்ட இருந்து வரக்கூடிய ஆறா பாசிட்டிவாக இருக்கும். ஆக எண்ணம் வண்ணமாக இருக்கும் பொழுது அதுலேருந்து அந்த அரோமா தெரப்பி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக செயல்படுது. அப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, நான் வாங்கின கடனில் ஏதோ ரூபத்தில் நான் சக்ஸஸை அடைச்சிட்டு போயிட்டே இருப்பேன். ஆக இது மட்டும் இல்லை, ஒரு ஒர்க்குக்கு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே நம்மளே பாசிட்டிவ் பண்ணிக்கிறதுக்கு இந்த குங்குமப்பூவும் சிவப்பு சந்தனமும் அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணும்.
ஓகே, கடன் இருக்குது, இந்த பரிகாரத்தை வச்சு நான் கடன் அடைச்சிட்றேன். ஆனால் கடனே வராமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான தேவை பணம். இந்த பணம் அப்படிங்கிறது என்னோடய பொருளாதாரம் அப்படிங்கிறது. இந்த பொருளாதாரத்தை இன்னும் அதிகப்படுத்தணும். எனக்கு வந்து சரியான ஒரு வேலையோ இல்லை ஒரு பிஸ்னஸோ எனக்கு அமையலை, அதனால தான் வந்து எனக்கு வருமானம் கம்மியாக இருக்குது, அதனால தான் நான் கடன் பக்கம் போகிறேன். இந்த வருமானமோ அல்லது வேலை சார்ந்தோ இல்லை தொழில் சார்ந்தோ எனக்கு பண வரவு அதிகமாக வரணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா மருதாணி பூ அரசாணியை ஆளும் அப்படின்னு சொல்லும் போது மருதாணி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த மருதாணி செடிக்கே பார்த்திங்கன்னா ஒரு தேவதைக்கு ஒரு பட்டாம்பூச்சி நிறைய ஒரு செடியில் இருந்தால் அப்படி இருக்கும். அந்த மாதிரி தேவதைகள்லாம் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணத்துக்கான தேவதை, இந்த மணி அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது வந்து மருதாணி பூக்கு உண்டு. பூ இலை அவ்வளோதான், ரெண்டுமே போதும். இந்த பூவையும் இலையையும் நம்ம என்ன பண்ணுறோம், பொடியாக்கி வச்சுக்கிட்டு ஒரு லாக்கெட் மாதிரி செஞ்சு போட்டுக்கலாம். லாக்கெட்னா தாயத்து மாதிரி போட்டு வச்சுக்கலாம், இல்லையா ஒரு பேப்பரில் மடித்து வச்சுக்கலாம், இல்லையா உங்கள் ஹேண்ட்பேக்கில் நீங்கள் அதை போட்டே வச்சுருக்கலாம், பர்ஸில் வச்சுக்கலாம். இப்படி இருந்தாலே போதும், மணி ஆட்டோமேட்டிக் அட்ராக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க, அதுக்கு பணம் எங்கேருந்து வருதுன்னே தெரியாது, சைஃபராக இருப்பீங்க. ஆனால் அதுக்கான சைஃபர்லேருந்து 1 2 3 அதோட கிரேடை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது மருதாணி பூவினால் மட்டும்தான் முடியும். இதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். மருதாணி பூ இலை ரெண்டையுமே அரைச்சி உச்சந்தலையில் டெய்லி வச்சு குளிச்சாலும் ஓகே தான்.
எந்த ரூபத்தில் வேணாலும் யூஸ் பண்ணலாம். புகையாக சாம்பிராணியாக போட்டாலும் சரி, இல்லை வந்து ஒரு லாக்கெட் மாதிரி போட்டு பச்சை கற்பூரம் சேர்த்து லாக்கெட்டாக போட்டுக்கலாம், இடுப்பில் போட்டுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம், நீங்கள் வச்சுக்கிற பேக்கில் வச்சுக்கலாம், நீங்கள் வச்சுக்கிற கார் டேஷ்போர்டில் வச்சுக்கலாம். இப்படி நீங்கள் எப்படி வச்சுருந்தாலும் பணம் வரத்துக்கான மிகப்பெரிய ஒரு வசிய தேவதை. அதிதேவதைகள் சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டாங்களே பணம் சூப்பராக வந்துடும். இந்த மருதாணி பூவும் இலையும் அதிதேவதைகளை வசப்படுத்தும்.
ஓகே, இந்த பணவரவுலேயே ரெண்டு வகையாக இருக்காங்க. ஒன்று, எனக்கு பணமே வரலை அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரம் பண்ணலாம். இன்னொரு நபர்கள் இருக்காங்க, சார் பணம்லாம் வருது, நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், இல்லை ஒரு வேலை பார்த்துட்ருக்கேன், இல்லை ஒரு பார்ட் டைமாக சேர்த்து சம்பாதிச்சிட்ருக்கேன், இல்லை ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் இப்படி. ஆனால் தொடர்ச்சியாக பணம் வர மாட்டேங்குது சார். திடீர்னு போன மாதம் நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் இருந்துச்சு, இந்த மாதம் ஒன்றுமே இல்லை. போன மாதம் ஒரு நல்ல லாபம் கிடச்சிச்சு, இந்த மாதம் ஒன்றுமே இல்லை. ஒரு 2 மாதம் தொடர்ச்சியாக இருக்குது, 3 மாதம் கண்டினியூவாக இல்லாமல் இருக்குது, இப்படி கண்டினியூவாக இருக்குது. எனக்கு தொடர்ந்து ஒரு பண வரவு வேணும் அப்படின்னா கண்டினியூவாக ஒரு பண வரவு இருக்குது அப்படின்னு ஏதாவது ஒரு பரிகாரமோ சில வசிய முறைகள் அப்படி ஏதாவது இருக்கா?
சித்தர் அழகாக சொல்லியிருக்காங்க, வாழை குமரி இருக்க செங்குமரி இருக்க ஏனடா உனக்கு கவலை அப்படின்னு இருக்கார். பணத்தின் கவலை, பொருளாதாரம் வளர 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 அதுன்னு அவங்களோட பாணி சொல்லுவாங்க. நான் அவங்களுக்கு தகுந்த மாதிரி சொல்கிறேன்.
ம்
செங்குமரி அப்படின்னாக்கா செங்கத்தாழை இல்லைன்னா கற்றாழை, அதாவது வந்து வாழைக்குமரி அப்படின்னு சொல்லுவாங்க. வாழைக்குமரி அப்படின்னாக்கா வாழ்வாங்க வாழ வைத்து கொண்டே இருக்கும் குமரி. அப்போது ஒரு பெரிய அரி தேவதைகள் இருப்பாங்க அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா? எப்படி மருதாணி செடியில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா தேவதைகளும் இருப்பாங்களோ அதே மாதிரி இந்த கற்றாழை எப்படி மருந்துக்கு மகா ரகசியமாக சித்தர்கள் சொன்னாங்களோ, பண வரவு, அதாவது அரசர்களுக்கு அந்த முனிவர்கள் அந்த சித்தர்கள் சொன்ன ரகசியம் மகா ரகசியம். ஏன்னா ஒரு நாட்டோட கஜானா என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா குறைவில்லாமல் இருக்கணும். அப்போ அதுக்காக சொன்ன ரகசியம். அரண்மனையில் அதுக்குன்னு ஒரு பெரிய பீடம் உருவாக்கிடுவாங்க. அந்த பாருங்கள் எப்படி ஒரு தனி ஒரு பர்சனுக்கு எப்படி ஒரு இன்றைக்கி வந்து பெரிய பெரிய ஐடிலாம் ஒரு தனியான ஒரு எம்டிக்குன்னு ஒரு கேபின் இருக்கும். அது மாதிரி ஒரு இடத்த புனிதமாக செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க அந்த காலத்தில். என்ன ஒரே தொட்டியில் அந்த செங்கற்றாழை இல்லைன்னா கற்றாழை, அவ்வளோதான். அதில் வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் அழகாக போய் அவ்வளோ பயமாக மந்திரம் சொல்லி அதில் ஊற்றிருக்காங்க. தண்ணி சந்தன அபிஷேகம் எப்படி ஒரு சாமிக்கு அபிஷேகம் பண்ணாங்களோ அந்த மாதிரி அந்த கற்றாழைக்கு பண்ணியிருக்காங்க. நம்ம அப்படிலாம் பண்ண தேவையில்லை. ஒரு தொட்டியில் நம்ம என்ன பண்ணுறோம், கற்றாழை வச்சிடுறோம். அதான் நாட்டு கற்றாழை. இப்போ இன்றைக்கி வர ஹைப்ரிட் வருது, பட் இருந்தாலும் கிடைக்கலன்னா அதை வச்சுக்கலாம்.
ம்
அதுக்கு பக்கத்தில் வெத்தலை கொடி, சின்ன செடி வெத்தலை அதோடு சேர்ந்து இருக்கணும். இது வந்து வெள்ளிக்கிழமை இல்லைன்னா சண்டே 2 நாளில் மட்டும் தேன் அபிஷேகம் பண்ணணும், அவ்வளோதான். ஒரு டம்ளர் தண்ணியில் தேன், சுத்தமான தேனை மிக்ஸ் பண்ணிடணும். அப்படி தேன் கிடைக்கலனாக்கா வெல்லம் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான்.
ம்
ஓம் வசி வசி பணவசி, ஓம் வசி வசி பணவசி, அவ்வளோதான். இதை வந்து அழகாக எடுத்து அந்த வேர் பகுதியில் ஊற்றினாலே போதும். இப்போ செடிக்கு ஊற்றுறோமா அப்படி இல்லை, அந்த இதில் பார்த்திங்கன்னா தேவதைகள் வந்து உட்காந்துருப்பாங்க. அதி தேவதைகள், பணத்திற்கான தேவதைகள் வந்து உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு அபிஷேகமாக நினச்சிக்கணும். ஸோ இதுதான் ராஜ ரகசியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி பண்ணும்பொழுது வீட்டில் பணத்தட்டுப்பாடே இருக்காது. அட்லீஸ்ட் ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை வச்சு பெரிய பிஸ்னஸ் ஆகலாம். நமக்கு அவ்வளோ மக்கள் ஈர்ப்புக்குள்ளே வருவாங்க. இதான் ராஜ ரகசியமாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அதுக்குள்ளே போகக்கூடாது போகக்கூடாதுன்னு மறைச்சி, எப்படி இப்போ வசம்புக்கு வந்து பேர் சொல்லாதுன்னு மறைச்சி வச்சுருந்தாங்களோ அதேமாதிரி கற்றாழை இல்லைன்னா சிவப்பு கற்றாழை இல்லைன்னா வெறும் கற்றாழை அதோடு சேர்த்து வெத்தலை கொடி இருக்கணும், அவ்வளோதான். இதோட அந்த காலத்தில் தனியாக அரச மரத்தையும் தனியாக வச்சுருந்தாங்க. சின்ன தொட்டியில் வளர்ப்பாங்க, பெருசாக இருந்துச்சுன்னா கொண்டு போய் காட்டில் வச்சுட்டு வந்துடுவாங்க. ஸோ அது பக்கத்தில் ஒரு சின்ன தொட்டியில், அதாவது இந்த தொட்டியில் வெறும் குமரி, அதாவது கற்றாழை வெற்றிலை கொடி ரெண்டும் சேர்த்தே இருக்கணும். அதில் அரச மரம் வைக்கக்கூடாது. பக்கத்தில் சின்ன ஒரு தொட்டியில் அரச மரத்தை வச்சுக்கணும். இப்போ நல்லா வளர்ந்துச்சா அந்த செடியை கொண்டு போய் காட்டிலேயோ அந்த ஏதாவது நல்ல ஒரு தோட்டத்துலேயோ அதை வச்சுட்டு திருப்பி ஒரு சின்ன செடியை வளர்க்க ஆரம்பிச்சிடணும்.
ம்.
ஆக இந்த அரச மரம் தனியாக இருக்கணும், அதுலேயும் எதுவும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. அதே ஏன்னா அரச மரமாச்சு தனியாக தான் எப்போதுமே இருக்கும், தனி சிங்கிள் மாதிரி, சிங்கம் மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா கற்றாழை ப்ளஸ் வெற்றிலை. இந்த செடியை அழகாக வளர்த்துக்கிட்டு நம்ம வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தேன் ஆர் வெல்லம் இதை மட்டும் ஸ்தானம் மாதிரி போட்டு தூபதீபம் காமிச்சு மந்திரத்தை மட்டும் நம்ம வந்து 108 தடவை உங்களை சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள், இல்லைன்னா 27 முறை போதுமான விஷயம். இதை சொல்ல சொல்ல இனிக்குதடாங்கிற மாதிரி வீட்டில் பண பலம் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கொடுத்த பணமாக இருக்கட்டும், வர வேண்டியதாக இருக்கட்டும், பண வளர்ச்சியாக இருக்கட்டும், பிஸ்னஸ் வளர்ச்சியாக இருக்கட்டும், குடும்ப வளர்ச்சியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த பரிகாரம் மிகப்பெரிய கை கண்ட விஷயம். ஓலைச்சுவடிகளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மருந்து இருக்கும், மருத்துவம் இருக்கும், அது கீழே ஒன்றுமே இருக்காது. சில இதில் பார்த்தீங்கன்னா கீழே கை கண்டதுன்னு போட்டிருப்பாங்க. கை கண்டது என்பால் மெய் கண்டது, மெய் தீண்டியது, தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டு வரதுன்னு சித்தர்கள் சொல்லுவாங்க.
ம்.
அப்போ அவங்க பார்த்து அனுபவித்து இது சக்ஸஸ் ஃபார்முலாடா அப்படின்னு சொல்லும்போது தான் கீழே கை கண்டதுன்னு எழுதுவாங்க. இந்த ஃபார்முலா வந்து கை கண்டது ரகசியம் அப்படின்னே போட்டிருக்காங்க. ஸோ பரிசோதிக்கப்பட்டதுங்கிற மாதிரி கை கண்டது அப்படி தான் போட்டிருப்பாங்க.
பரிசோதிக்கப்பட்டதுங்கிற மாதிரி. ம்.
அந்த இடத்துல ஒரு வார்த்தை கை கண்டதுன்னா அது சக்ஸஸ் ஃபார்முலா. நான் அப்படி தான் தேடி தேடி அந்த காலத்தில் வருங்காலில் எல்லாத்தையும் செஞ்சுருக்கேன். மற்றபடி ஒர்க் பண்ணுவோம், ஆனால் அது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இது கையாண்டு கை கண்டது அப்படிங்கிறது தான் இந்த பரிகாரம். இது ஒருத்தவங்க வீட்டில் இதை மட்டும் மெயின்டைன் பண்ணாங்கன்னா, இப்போ நான் ஃப்ளாட்டில் இருக்கேன் இதில் அப்படின்னா பால்கனி கண்டிப்பாக ஃப்ளாட்டில் பால்கனி இருக்க தான் செய்யும். இந்த ஃபேன்சி செடியெலாம் கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு இதை மட்டும் நம்ம வந்து கரெக்டான ஒரு ஒளி வெளியத்தில் வச்சோம்னாலே போதுமான விஷயம் தான். என்ன சரணாகதி நம்பி கை வைத்து செய்தால் எல்லா பரிகாரங்களுமே வேலை செய்யும். சொல்கிறாரே செஞ்சு பார்ப்போமே அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லை, செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு 10ஓட 11 வச்சோம்னாக்கா எல்லா வேலைகளும் 10ஓட 11 தான் இருக்கும். நம்பி சரணாகதி செஞ்சிங்கன்னா 10ஓட நம்பர் 1ல் வந்து நிற்கும். ஏன்னா உங்கள் சொல்வாக்கு, செல்வாக்கு, விபரீத ராஜயோகம், வசியம், அட்ராக்ஷன், நமக்குள்ளே இருக்கிற ஒளி விளக்கு. இந்த ஒளி விளக்கு அகல் விளக்கோட அகவிளக்கோடு அகல் விளக்குல சேருது பார்த்தீங்களா? அதான் அந்த அந்த பரிகாரம் ஒரு பெரிய லைட்டனிங் நம்மளுடைய உள்ள விளக்கோடு சேர்ற அந்த சரணாகதி கரெக்டாக இருந்துச்சுன்னா அங்கே இறைவன் இறையாய் மாறி ஒரு பெரிய சக்தியை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
நிச்சயமா. இன்னும் நிறைய பிரச்சனைகளுக்கு நிறைய பரிகாரங்கள் மக்களுக்கு தேவைப்படுது. நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் இது பற்றி பேசுவோம். இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்த மிக்க மிக்க நன்றி சார்.
கண்டிப்பாக. நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.